அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இந்த நான் போன தடவை வந்து அந்த விவாதம் சம்மந்தமாக உங்கள்கிட்ட கேட்டோம். அதுக்கு நீங்கள் சொன்னீங்க பிஜேயோட தான் விவாதிப்பேன்ட்டீங்க. இப்போ நான் கேட்குறேன், இப்போ எஸ்எல்டிஜேயில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் உங்களுக்கு விவாத அழைப்பு விட்டிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு நீங்கள் இப்போ கடைசியாக நீங்கள் விவாத அழைப்பு சொன்னதாகினதுக்கு கடைசியாகவும் உங்களுக்கு விவாத அழைப்பு அவங்க விட்டிருக்கிறாங்க. சரியா? இதுக்கு உங்களோட பதில் நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல. இது ஏன்?
எஸ்எல்டிஜே இருக்கிறவர்கள் என்னை பொறுத்தவரையில ஜாகில். எஸ்எல்டிஜேயில அதுல வழிநாட்டில் இருக்கிறவர்கள் அவர்கள் அவர்களுக்கு பிஜேயினுடைய டிஎன்டிஜேயுடைய மேல் மட்டம் செல்லக்கூடிய விடக்கூடிய பிழைகள், ஹதீஸில் உள்ள குளறுபடிகள், அதனுடைய வழிகேடுகள் எல்லாம் விளங்காத, அதாவது அல்லாஹ் சொல்கிறான், ஒய்தா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலுன் காலு சலாமா, ஜாஹில்கள் உங்களோடு தர்க்கித்தால் நீங்கள் சலாம் சொல்லிக் கொண்டு போங்கள் என்ற நிலையில் அவர்களை நான் நோக்குகிறேன். அதனால் நான் அவங்களோட விவாதிக்கிறது இல்லை, சலாம் என்ற நிலையோடு போறேன். அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய பெரியவர் என்று சொல்லக்கூடிய பிஜே அவர்தான் பெரிய பெரிய கருத்துக்களை வைக்கிறதால அவரோடு பேசுகிற போதுதான் அந்த ஜமாத்தை சேர்ந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் பேசக்கூடிய முழு உலகத்துக்கும் அவருடைய கருத்தில் உள்ள வழிகேடை அவர்களுடைய வெப்சைட்டின் ஊடாவது தெரியப்படுத்துவதற்கு அல்லாஹ் எனக்கு சந்தர்ப்பத்தை தரலாம் என்றதால் அந்த விவாதம் நடந்தால் இந்தியாவிலே அங்கு நடக்கும். இல்லையா இங்கே இருக்கிறவர்கள் அவர்களுக்கு பிஜே இப்படி மொழிபெயர்த்திருக்கிறார் பிழை என்றால், அல்ல இந்த ஹதீஸ் லைஃபு இது அறிவிப்பாளர் ரீதியாக இந்த சிக்கல் இருக்கின்றால் அதை பற்றி சொல்லக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய அறிவை அவர் இருப்பதாக நாம் காணவில்லை. அவர்கிட்ட இல்லை. அது எம்மை பொறுத்தவரை அவர்களுக்கு அது இல்லை. அதனால் எத்தனையோ சகோதரர்கள் நடுநிலைமையாக பேசக்கூடிய ஒரு நல்ல டிஸ்கஷனுக்கு விரும்பக்கூடிய அன்பான சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு நாம் எத்தனை பேரை சந்திச்சிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். அது இல்லாமல் என்ன செய்தார்கள்? ஆரம்பத்தில் போட்டார்கள், அறையில் ஆடும் அன்சார் மௌலவி அம்பலத்தில் ஆட தயாராண்டு கேட்டார்கள். அறையில இருந்து பேசி உலகத்துக்கு பிஜேயினுடைய பிழையான கருத்துக்களை இன்டர்நெட்டில் போற போது அறிவு ரீதியாக நான் முன்வைக்கிற போது அறிவு ரீதியாக எனக்கு பதில் சொல்லியிருக்கலாம். ஆறு எஸ்எல் டீச்சர்கள் அறிவாளிகளாக இருந்தால் அன்சார் மௌலவி சொன்ன இந்த ஹதீஸ் லைஃப் ஆனது, இதில் என்னென்ன அறிவிப்பாளர்கள் இப்படி இப்படியானவர்கள் இருக்கிறார்கள், இது இப்படி என்று அவர்களில் உள்ள அறிவாளி பேசியிருக்கலாம். அவர்கள் அறிவாளி பேசியது என்ன? அறையில் ஆடியவர் அம்பலத்தில் ஆட தயாரா, இதை நான் ஆற டான்ஸ் கிளப் நடத்துகிற மாதிரி இப்படியான வார்த்தையை போட்டார்கள். இப்ப எப்படி போட்டிருக்கிறார்கள்? மலேசியாவில் பிளைட்டு காணாது போய்த்தான் அன்சார் மௌலியாக்கள் சூனியக்காரர்கள் பிடிச்சு தருவார்களா என்று சொல்லி அப்படி போறார்கள். இப்படி ஹிண்டல் ஹின் பண்ணக்கூடிய மரியாதை இல்லாத நாகரிகம் இல்லாத ஒரு சாரார். நான் சாய்ந்த மருதையில் புரோகிராம் நடத்துறேன். சாய்ந்த மருதையில் புரோகிராம் நடத்தி முடிய பெரிய ஒரு பெத்னாவை கிளப்பினார்கள். கரண்ட் வயரையும் பிடிச்சி அத்துட்டார்கள். என்ன ஒரு சமூகம் அடி அடி உழுமுங்கிற நிலைக்கு மக்கள் பயந்துட்டார்கள். அங்கே இருந்த சில சோழ என்னை ரவுண்ட் பண்ணி என்னை காப்பாற்றி காரில் ஏற்றி நான் வந்த ஒரு கார் அப்படியே பின்னால் பாதுகாப்பு எஸ்எல்டிஜை பயந்து பாதுகாப்போட அப்படியே வந்தோம். அடாவடித்தனம். அதே மாதிரி சம்மாந்துறையில் ப்ரோக்ராம் நடத்தினேன். சரியானே? சம்மாந்துறையில் இப்போ அடுத்த ப்ரோக்ராம் நான் பேச தொடங்கின ஒரு பத்து நிமிஷம் ஆகல, ரோட்டில் இருந்து கூ போட்டார்கள், கூ போறார்கள், கூ போறார்கள், கூ போறார்கள். போலீஸ் நிற்குது, பெரிய பிரச்சனை ஆயிட்டு. எந்த அளவுக்கு என்றால் கடைசியா ப்ரோக்ராம் நான் அதற்கு காது கொடுக்காமல் என்ற பாட்டுக்கு பேசிக்கே போனேன். அவர்களை நான் கணக்கெடுத்த அர்த்தம் இல்லை. நான் பேசிக்கே போனேன். பேசி முடிய திருப்பி ஒருவர் வந்தார், நீங்க எங்களோட விவாதிக்க வரணும் என்றார். நான் உங்களை விவாதிக்கிறதுக்கு இல்லை, ஏன்னா உங்களை நான் அறிவாளிகளை காணல. சரியானே? கடைசியா போலீஸ் வந்து அவரையும் கூட்டிட்டு போனது. இப்படி போராட்டம் எல்லாம் பிரச்சனை பிரச்சனை. அறிவாளி இவர்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தால் நாம செல்றோம், நான் பேசுறேன் தானே. அப்பாஸ் அலி என்னுடைய வீடியோ கிளிப்பை போட்டு இதில் போய் சொல்லியிருக்கார், இதில் மறைச்சிருக்கார், இந்த மூத்த இஸ்லாவை ஒரு இமாம் என்று சொல்லாரு, பிஜே தொட்டு இப்படி இப்படியெல்லாம் நான் பேசியிருக்கேன். இந்த பேசின விஷயங்கள் அதை எஸ்எல்டிஜினர் என்ற பேச்சை பிழையாக கண்டால் அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், அறிவுபூர்வமாக பேசலாம். அதை விட்டு போட்டு ஹின் பண்ற கலாச்சாரத்தை, நக்கல் அடிக்கிற கலாச்சாரம், அதாவது அப்படியான இது எல்லாத்துக்கும் அப்பால் நான் ரவுமான கொள்கைக்கு எதிராக எவ்வளவு பேசியிருக்கேன், வஹ்தத் வுஜூதுக்கு எதிராக. இந்த ரெண்டு மாசத்துக்கு இடப்பட்ட காலத்தில் நான் அத்துவேதம் போதிக்கிறோம் என்று என்னுடைய பேச்சில் ஒரு வீடியோ கிளிப் உண்டு, ஒரு துண்டை எடுத்து எடிட் பண்ணி நான் அத்துவேதம் போறான் பச்சை பொய்களை சொல்லி இது இதை பார்க்க ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இந்த அருவருப்பான காட்சிகள் செய்யக்கூடிய இவர்கள் அறிவாளிகள் அல்ல, அவர்களுடைய நடவடிக்கை ஜாகிர்களுடைய நடவடிக்கை என்பதால் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். இதான் அவர்களுக்கு பதில். ஒய்தா ஹாத்தபஹும் ஜாஹிலுன் காலு சலாமா, ஜாகில்கள் தர்க்கித்தால் சலாம் சொல்லிக் கொண்டு போங்கள். இந்த நிலையில் இருக்கிறோம். அதனால் நடுநிலைமையோடு பேசக்கூடிய ஒரு இதோ என்ன இருக்கார் சித்திக் மௌலவி, என்னோட டிஸ்கஷனுக்கு தான் வந்து ஜமாத்துல் முஸ்லிம் இருந்தவர். சரியானே? டிஸ்கஷனுக்கு தான் வந்து நாலு மௌலைமார் வந்தார். அமெரிக்காங்க அந்த சகோதரர்கள் அந்த டிஸ்கஷனில் இதெல்லாம் ஜமாத்துல் முஸ்லிம் சகோதரர்கள் வந்தார்கள். சரியானே? அவர்களும் காவிரண்டு எங்களுக்கு தீர்ப்பு கொடுத்த சமுதாயம் தான். சரியானே? ஆனால் கருத்து பரிமாறுவோம் என்று அன்பாக குந்தினோம், டிஸ்கஷன் பண்ணினோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தான். சரியானே? அது அன்பான டிஸ்கஷன் வேறு. அதே நேரம் ஏத்தாலையில் புரோகிராம் செஞ்சோம். சகோதரர் உமர் அலி ஆள் அனுப்பி வாழ்வெட்டு நடத்தினார். ஆள் வாழ்வெட்டோட புரோகிராம் குழஞ்சுது. எனவே அதற்கு பின்னால் அவர்களோடு நாகரிகமாக பேச முடியாது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது போன்ற நிகழ்வு இது அல்லாஹ் விரும்பாத நிகழ்வு என்பதால் அந்த குதர்க்கவாதிகளோடு அந்த அநாகரிகம் நடக்கிறவர்களோடு நாம் பேச தயாரில்லை.